நடிகர் திலகத்தின் நுணுக்கமான நடிப்பாற்றல். நடிகர் திலகத்தின் நடிப்பை பற்றி பலர் பல விதமாக ஆராய்ச்சி செய்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல ஒரு நுணுக்கமான விஷயத்தை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அன்னையிலம் படத்தில் உணவு சாப்பிடும் ஒரு காட்சி இருக்கும். இந்த காட்சியில் நடிகர் திலகம் முத்துராமன் வீட்டுக்கு வந்து உண்பதற்கு அமர்ந்து எம்.வி. ராஜம்மா அவர்களை பார்த்து, அவருடைய சுமங்கலி தோற்றத்தை பார்த்து, பக்கத்தில் அவருடைய கணவருக்காக வைக்கப்பட்டிருக்கும் இலையையும் பார்த்து, அம்மா உங்களது இந்த சுமங்கலி கோலம் சீக்கிரம் போகப் போகின்றது என்று நினைத்து வெதும்பி எதுவும் சொல்லாமல் வெறும் முக பாவனைகளின் மூலம் அந்த சோகத்தை காண்பித்து அங்கிருந்து சென்று விடுவார். எம்.வி. ராஜம்மா அவருடைய கணவர் எஸ்.வி. ரங்காராவ் உயிருடன் தான் இருக்கிறார் என்று வலுவாக நம்பி எப்போதும் அவருக்காக ஒரு இலையை போட்டு அதில் உணவு வகைகளை எப்போதும் பரிமாறி வைப்பார். என்றாவது ஒரு நாள் திரும்பி வந்து சேர்ந்து உண்டு மகிழ்வார் என்ற நம்பிக்கையில் எம்.வி. ராஜம்மாவுக்கு ரங்காராவ் கூடிய சீக்கிரம் மரண தண்டனை பெற்று இறக்கப் போகிறார் என்று தெரியாது. இது நடிகர் திலகத்துக்கும் தேவிகாவுக்கும் மட்டுமே தெரியும். அடுத்து வக்கீலை சந்தித்துவிட்டு ஏமாற்றத்துடன் திரும்பி இப்போது வாய் விட்டு கூறி கதறுவார் தேவிகாவிடம். முதல் இரண்டு காட்சிகளில் ஒரு சிகை அலங்காரத்துடன் வரும் நடிகர் திலகம் அடுத்த காட்சியில் வேறொரு சிகை அலங்காரத்துடன் வருவார். அதாவது முதல் இரண்டு காட்சிகளில் நீளமாக இருக்கும் கிருதா உடனே வரும் அடுத்த காட்சியில் சிறியதாக இருக்கும். ஆக அடுத்தடுத்து வரும் இந்த மூன்று காட்சிகளில் முதல் இரண்டு காட்சிகளும் மூன்றாவது காட்சியும் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் எடுக்கப்பட்டிருக்கும். இருந்தாலும் முதல் இரண்டு காட்சிகளுக்கும் அடுத்த காட்சிக்கும் இருக்கும் அந்த உணர்ச்சிமயமான தொடர்பு சிறிதும் குறைந்திருக்காது. சரியா, அவர் நுணுக்கமான நடிகர் என்று இப்போதுதானே சொன்னீர்கள். அதனால் அவருக்கு இருக்கும் நுணுக்கமான அறிவாலும் ஈடுபாட்டாலும் அவரை பொறுத்தவரை இது சுலபம் என்று நீங்க சொல்லலாம். இப்போது அதே படத்தில் இடம்பெற்ற வேறொரு காட்சியை பார்க்கலாம். இந்த காட்சி முந்தைய காட்சியைப் போல பெரிய உணர்ச்சி குவியலான காட்சி அல்ல. முந்தைய காட்சி படத்தின் இறுதி கட்டத்தில் வரும். இந்த காட்சியோ படத்தின் நடுவில் வரும். நடிகர் திலகமும் முத்துராமனும் அருகருகே அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். வழக்கம் போல பக்கத்தில் ரங்காராவுக்காக ஒரு இலை போடப்பட்டு உணவு பரிமாறப்பட்டிருக்கும். அப்போதுதான் முதன் முதலில் அந்த வீட்டில் நடிகர் திலகம் சாப்பிடுவார். அப்போதுதான் அவருக்கு அந்த இலையின் முக்கியத்துவம் தெரியும். எம்.வி. ராஜம்மாவின் பண்பை வியந்து பாராட்டி எல்லோரும் சாப்பிட்டுக் கொண்டு அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு விருந்து சாப்பிட வர வேண்டும் என்னும் போது எம்.வி. ராஜம்மா அவரிடம் கண்டிப்பாக வருகிறோம் கல்யாண சாப்பாட்டுக்கு வடை பாயாசத்துடன் என்பார். அதற்கு நடிகர் திலகமோ வடையாவது பாயாசமாவது, இங்கு உங்கள் வீட்டில் அந்த விருந்து எனக்கு முன் வரப்போகின்றது என்று சொல்லி முத்துராமனுடைய காதலை பற்றி கூறி அந்த பெண் நல்ல நிறம் செக்கச் செவேல் என்று இருப்பாள் என்று கூறி மேலும் சில சம்பாஷணையுடன் அந்த காட்சி முடியும்.
இந்த காட்சி 2 நிமிடங்கள் தான் வரும். இந்த காட்சியில் துவக்கத்தில் இருந்து நீளமான கிருதாவுடன் வரும் நடிகர் திலகம் அந்த பெண் செக்கச் செவேலென்று இருப்பாள் என்று கூறும் அந்த ஒரு சில நிமிடங்கள் மட்டும் சடார் என்று சிறிய கிருதாவுடன் காட்சி தருவார். இது க்ளோஸ்அப்பில் எடுக்கப்பட்டிருக்கும். உடனே மறுபடியும் அந்த சம்பாஷணை தொடரும் போது பழைய நீல கிருதாவுக்கு மாறிவிடுவார். இத்தனைக்கும் முந்தைய காட்சியைப் போல வேறு வேறு காட்சிகள் அல்ல இந்த காட்சி. தொடர்ந்து 2 நிமிடங்களுக்கு நடிகர் திலகம், முத்துராமன் மற்றும் எம்.வி. ராஜம்மா நடிக்கும் காட்சி. இரண்டும் வேறு வேறு காட்சிகள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் எடுக்கப்படும் போதே தொடர்பு காட்டுவதற்கு நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கும். இந்த காட்சியை எடுக்க குறைந்தபட்சம் 2 நாட்கள் ஆகியிருக்கலாம். நிலைமை இப்படி இருக்க ஒரே நேரத்தில் எடுக்கப்பட்ட நாம் மேலே கூறிய அந்த காட்சியில் தொடர்ந்து வரும் 2 நிமிடங்களில் 1.75 நிமிடம் ஒரு ஒப்பனை, நடுவில் சில நொடிகள் மட்டும் வேறொரு ஒப்பனை, உடனே கடைசி சில நொடிகளில் வேறொரு ஒப்பனை. இதுவும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் எடுக்கப்பட்ட காட்சிகள். அப்படி என்றால் எந்த அளவுக்கு நடிகர் திலகம் ஈடுபாடும் அர்ப்பணிப்பும் முனைப்பும் முயற்சியும் செய்திருக்கிறார். ஒப்பனையில் சிறிது மாற்றம் என்று சொல்லப்பட்டாலும் அந்த நடிப்பை, அந்த காட்சியின் தொடர்பான அந்த நடிப்பை நடிகர் திலகம் எவ்வாறு செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரே சமயத்தில் எடுக்கப்பட்ட காட்சியாக இருந்தால் பரவாயில்லை. சிறிது இடைவெளி விட்டு எடுக்கப்பட்ட இந்த காட்சியில் நடிகர் திலகத்தின் தொடர்ந்த அந்த முகபாவனைகள் சற்றும் மாறுபடாமல் எப்படி படமாக்கப்பட்டிருக்கும் என்பதை பார்க்க வேண்டும். இதுபோல பல படங்களில் காணலாம். ஆனால் அவையெல்லாம் வேறு வேறு காட்சிகளாக வரும். உதாரணத்துக்கு புதிய பறவையில் வரும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து பாடலின் முதல் சரணம் பூராவும் படம் தொடங்கும் போதே எடுக்கப்பட்டிருக்கும். வேறொரு நீல கிருதாவுடன் வருவார். பல்லவியிலும் அனுபல்லவியிலும் இரண்டாவது சரணத்திலும் படம் நெடுகிலும் வரும் சிறிய கிருதாவுடன் வருவார். ஆரம்பத்தில் ஊட்டி ரேஸ் கோர்ஸில் சரோஜா தேவியுடன் பேசும் ஒரு காட்சியிலும் அடுத்தடுத்து இதே போல வேறு வேறு கிருதா கோலங்களில் வருவார். நடிகர் திலகம் 1953இல் இருந்து 1987 வரை தொடர்ந்து 3 ஷிப்டுகளில் நடித்துக்கொண்டே இருந்தார். வருடத்துக்கு 6-7 படங்களில் வேறு வேறு கெட்டப்புகளில் வேறு வேறு பாத்திரங்களில் ஒவ்வொன்றும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் காலங்களில். அப்படி இருந்தும் காட்சி தொடர்பை தொடர்ந்து 100% கடைபிடித்தார். இப்போதெல்லாம் ஒரு நடிகர் ஒரு நேரத்தில் ஒரு படம் மட்டுமே நடிக்கிறார், நன்றாக கான்சென்ட்ரேட் செய்து நடிப்பதற்கு. இன்னும் சொல்லப்போனால் வடநாட்டின் புகழ்பெற்ற நடிகர் திலீப் குமார் அவர்கள் அந்த காலத்திலேயே ஒரு நேரத்தில் ஒரு படம் தான் நடித்தார். மேற்கூறிய காரணத்துக்காக. வேறு வேறு காட்சிகள் என்றால் ஓரளவு நடித்து விடலாம். ஒரே காட்சியில் 2 நிமிடங்கள் தொடர்ந்து பேசும் வசன காட்சியில் இடையில் ஒரு சில நொடிகள் மட்டும் வேறு ஒரு கட்டத்தில் எடுக்கப்படும் போது கூட எப்படி அவரால் பரிபூரணத்துவத்தை காட்ட முடிந்தது? இத்தனைக்கும் அப்போதெல்லாம் நேரடியாக பேசி நடித்தாக வேண்டும். இப்போது போல தனி ட்ராக் எல்லாம் கிடையாது. எல்லாம் அந்த கலை கடவுளுக்கும் அவரை தமிழ்நாட்டுக்கு தந்த அந்த கலைமகளுக்கும் தான் வெளிச்சம்.